எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ளேவர்ஸ் ஆஃப் தமிழ்நாடுல ரெசிபி 10 கும்பகோணம் கடப்பா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. 1/4 கப்பு பாசி பருப்பு பாத்திரத்தில் சேர்த்து 2-3 தடவை அலசி குக்கரில் பாசிப்பருப்பு சேர்த்து இப்போ இது கூட 2 உருளைக்கிழங்கை தோல் நீக்கி கழுவி கொஞ்சம் பெருசாக நறுக்கி வச்சுருக்கிறத சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த பருப்பு வெளியில் பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து குக்கர் மூடி போட்டு மூடி விசில் விட்டு இது வந்து கரெக்டாக நம்மளுக்கு ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இங்கே ஒரு மிக்சி ஜாரில் அரை டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் பொரிகடலை, 2 பச்சை மிளகாய், காரத்துக்கு தக்கன ஒரு 3 சில்லு தேங்காய், ஒரு டீஸ்பூன் கசகசா சேர்த்து நல்லா இதை வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்த்து பாத்திரத்தில் எண்ணெய், சோம்பு, கல்பாசி, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பெரிய வெங்காயம், ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு தக்காளி பழத்தை மிக்சியில் அடித்து சேர்த்துக்கலாம். பருப்பும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா வதக்குனதையும் சேர்த்து இங்கே நம்ம அரைச்ச இந்த தேங்காய் பேஸ்ட் இதையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு, வேக வச்ச பருப்பு அந்த இதுலேயே ஒரு டம்ளர் அளவுக்கு சின்ன டம்ளரில் தண்ணி சேர்த்து மூடி போட்டு மூடி கரெக்டாக இது வந்து ஒரு 6லேருந்து 8 நிமிஷம் நல்லா சிம்மில் கொதிக்க விட்டு வந்தோம் அப்படின்னா நல்லா கொதிச்சு வந்திருக்கும். ஹையில் வச்சிடாதீங்க, அடி பிடிச்சிரும். கழுவுன மல்லி இலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா இதை வந்து சுட சுட வந்து இட்லி அல்லது தோசை கூட சர்வ் பண்ணும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி டின்னருக்கு தாங்க நேற்று நைட்டு பண்ணேன். எப்போதுமே மாவு வந்து இந்த மாதிரி சின்ன கிண்ணத்தில் தேவையான அளவு எடுத்துக்கிறணும். அப்படியே அந்த மாவு ஆட்டினதோடு மொத்தமாக எடுத்துட்டோன்னா மாவு வந்து சீக்கிரமாக புளிச்சு போயிருங்க. இது எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. அதனால் சின்ன கிண்ணத்தில் இதை எடுத்து இந்த மாதிரி கரைச்சிட்டு நல்லா கல்லை காய வச்சு நல்லா கரண்டியில் கரைச்சி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு 2 கரண்டி மாவை எடுத்து நல்லா லைட்டாக அப்படி தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு எடுத்தால் நம்மளுக்கு ரொம்ப அருமையான ஒரு தோசை, அதுக்கு ஏற்றாற் போல் ஒரு கும்பகோணம் கடப்பா ரெடி. எவ்வளோ இது ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ இது எனக்கு மட்டும்தான் லாஸ்ட்டில் எல்லாம் காலி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ நல்லா இருந்தது நேற்று சாப்பிட்றதுக்கு. நல்லா அந்த குளிருக்கு சுட சுட தோசையோடு அந்த கும்பகோணம் கடப்பா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. எவ்வளோ தோசை உள்ளே போகும்னே தெரியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தமிழ்நாடு சீரிஸ் உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாய்.